சித்தி
இங்க வா. சரியான நேரத்துக்கு தான் வந்த. இப்ப உனக்கு தான் போன் பண்ணலான்னு இருந்தேன், நீயே வந்துட்ட.
என்ன சித்தி அவ்வளவு அவசரம்?
ஒரு நிமிஷம் இங்கே இரு, வரேன்.
பட்டு புடவையா? ஏதாவது கல்யாணத்துக்கு போறீங்களா சித்தி?
ம், கல்யாணத்துக்கு தான். ஆனா உன் கல்யாணத்துக்காக தான், அதுக்காக கட்டிக்க.
என்ன சித்தி சொல்றீங்க? எனக்கு கல்யாணமா?
ம், புரியலல்ல?
ம்ஹும்.
சொல்றேன். இப்ப நீ இந்த பட்டு புடவைய கட்டிக்கிட்டு வா. உன்ன ஒரு பையன் பொண்ணு பார்க்க வரான். அந்த வரன் கூடுனதும் அடுத்தது கல்யாணம் தான். அதத்தான் சொல்றேன்.